அருமை அருமை. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. எச்சரிக்கை எச்சரிக்கை.
ஒரு வெள்ளி காசு, ஒரு கட்டியா,
ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நொறுக்குது நொறுக்குது. வீரர்களே அருமை அருமை. டை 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 டை. களமே அதிர்தியா, களமே அதிர்தியா. வீரர்களே பரிசு மழை கொட்டுது. டை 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 ஆ டை நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட.
சார் ஒரு ஒயர் கட்டில
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. டை டை டை.
மாட்டுக்காரங்க வெளியில போங்கப்பா, மாட்டுக்காரங்க வெளியில போங்கப்பா, மாட்டுக்காரங்க வெளியில
ஆட்டோ ஓட்ட, ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
ஒரு வெள்ளி காசியா
சூப்பர்யா. ஒரு சைக்கிள் ஒரு மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரங்க வெளியில
மனோகர் ரவிச்சந்திரன் எழுதி வெள்ளி காசு.
மாடு வெற்றி பெற்றது. தொட்டு ஆறுமடா. டை டை நொறுக்குடா நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. அடடடடடா.
ஒரு வெள்ளி காசியா.
காசு ஜல்லிக்கட்டு நாயகன் சாப்பிட வாசம். ஏய் மஞ்சு போடாத, மஞ்சள் போடாத.
மஞ்சள் போடாத, மஞ்சள் போடாத.
Super super super
சொல்லியாச்சு.
சரி சூப்பர் மாடியா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சரியான மாதிரியா.
ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா. சூப்பர் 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 சூப்பர். களமே ஆகிற போது அழகு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
நொறுக்குயா நொறுக்குயா. ஓசில ஓட்டா.
பீசிலன் கன்னட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புதுக்கோட்டை நாகு மோட்டார் வழங்கும் மாட்டை பிடிச்சா ஒரு லட்சம், முடிஞ்சா புடிச்சுக்க. கரண்டா ஒரு சைக்கிள். எல்லாரும் இறங்குப்பா.
சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சுக்க.
காட்டுப்பட்டி ஊர் பொதுமக்கள் சார்பா
அழகா ஆறு மணி. சூப்பர் சூப்பர். அழகா மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏய் கொம்பு பிடிக்காதீங்க, கொம்பு பிடிக்க கூடாது.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆள் விட்டுறாத. ஆறு மணி கழுத்தை பிடிக்க கூடாது. ஓடிக்கை எடுக்க போகுது.
அழகா
டை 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 நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
மிரட்டுது தம்பி.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. மாடு வெற்றி பெற்றது. அழகு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஒரு சைக்கிள்யா.
வீரர்களே எச்சரிக்கை. சுத்துனா மூணு சுத்து. அழகு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
ஜஸ்ட் மிஸ். காட்டுப்பட்டிக்குள்ள கருப்பு நல்ல பாம்பு.
பேர் கும்கி. அழகுடா. டை
மாடை ஓட்டியா, மாடை ஓட்டியா, பேரை பிடிக்க வாங்கி கிழிச்சு
ரொம்ப
சூப்பர் சூப்பர்.
ஒரு சைக்கிள்யா.
திருச்சி மாவட்டம் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலசங்க தலைவர் ஓலை மூக்கமாடு.
பரிசு
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. தம்பி விட்டுறாதீங்க. ஆறு படி ரெண்டு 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 ரெண்டு.
சிறப்பு பரிசியா.
ஆறுமை ஆறுமை அருமை அருமை அருமை.
ஒரு வெள்ளி காசு.
மூணு. மாடு முடி மாடு. பிரசாத் மாடியா. டை டை ஓசில ஓட்ட, ஓசில ஓட்ட.
அழகுடா, டை டை ஆத்தாரத்தை நல்லா படம் எடுத்த மாதிரி எடுக்குது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்ட ஓசியில வாடா வாடா வாடா, நானும் இந்த மண்ணலாண்டா பிறந்து வாடா வாடா.
மாறிட்டன் மாறிட்டன் மாறிட்டன்.
ஒரு ஆள் புடி, அழகுடா, ஒரு ஆள் ஒரு ஆள். ஆத்தாடி ஆத்தா சூப்பர் புடி, விடுறாங்க தம்பி. அருமை அருமை அருமை. மாடு பெருங்கொண்டார் மாடு. ஆச்சா ஆச்சாடா குலாஸ்ரா விட மாட்டேன். ஆறு புடியார கடுமையான ஒரு சுத்தி சுத்திட்டீங்க. விட்டுறாங்க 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 விட்டுறாங்க.
எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு காட்டான் புரியா?
அருமை அருமை அருமை. மாடு புடி மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் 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 சூப்பர். ஏய் ஏய் சும்மா தம்பி, மாடுக்கிற தம்பி, மாட்டுக்கார தம்பி சும்மா.
ஒரு வெள்ளி காசுயா.
அருமையான புடி, அருமையான புடி, விட்டுறாங்க
இந்துமதி சிவலிங்கம் ஒரு வெள்ளி காசு.
தம்பி, விட்டுறாங்க. ரெண்டு ரெண்டு டேய் வாழ எடுக்காதீங்கப்பா. ரெண்டு மூணு மாடு பிடி மாடு.
அடிச்சது பண்ணுங்க பாரு, பேரிகார்டு பாரு. சூப்பர்யா, நல்ல மாடு.
ஜி ரமேஷ் அவர்களுக்கு வந்த மாடு. Super super super. ஏய் டேய் டேய் மாட்டை விரட்டாப்பா, மெதுவா போட்டும். மாடு வெற்றி விடுது. பாளையம் ராசாவர் மாடு. மாட்டின் பேர் டான். டேய் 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சைக்கிள் காட்டுப்பட்டி ஊர் பெருமை
மாடு வெற்றி விட்டது.
கட்டப்பா.
ரமேஷ் பாக்கியராஜ் மாடு. அபியன் பற்றை செல்வா விடுதி மாடு. டை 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 வீரர்களே எச்சரிக்கை.
கைத்தை வெட்டி விடு.
அருமை அருமை.
அருமையான மடியா.
அவங்க அவங்க குடும்ப தம்பி தான்
அந்த பணத்தை தம்பி தான் பண்றாப்புல.
மாடு. டை அவங்க வீரர்களை எச்சரிக்கை. தம்பி மாட்டை விட்டுருக்கப்பா. கூப்பிடு.
எழுபத்தி ரெண்டு வெளில அனுப்பு.
டை டை சூப்பரா. நோர்க்கு அடிக்குதா நோர்க்கு அடிக்குதா. வீரர்களே வீரர்களே ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை.
ஒரு எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு.
ஆச்சா ஆச்சா சீசன் கண்ணமணி
ஒரு
காட்டுப்பட்டியே அனுரூபா. வீரர்களே எச்சரிக்கை. நோர்க்கு அடிக்குதா. டேய் தள்ளி
தொழிலதிபர் நிஜாம் அவர்களுக்கு முதல் பரிசு பைக் வாங்கி கொடுத்த நிஜாம் அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
குடும்பத்துக்கு
தொழிலதிபர் நிஜாம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
மதுரை மாவட்டம் ஆவணூர் வழக்கறிஞர் ஏ கே கதிரேசன் புறநகர் தெற்கு மாவட்ட செயலாளர் மகா. தொட்டுப்பா ஒரே ஆளு ஒரே ஆளு. ஆத்தாடாத்தா ஓசியிலே ஓட்ட அதெல்லாம் சொல்லிடு. ஒரு ஆள் பிடிக்கலாமா? Super super super.
சூப்பரியா சூப்பரியா.
மாடு வெற்றி பெற்றது.
வெற்றி பெற்றிருப்பா. மாறிட்டர் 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 மாறிட்டர்.
தம்பி வீரர்கள் எச்சரிக்கையா இருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் நாடாளுமன்ற செயலாளர் செந்தில்குமார்.
வேகா.
மாடு விளையாட்டு மாடு.
டை டை சூப்பரா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டது.
நண்பர்கள் சார்பாக ஒரு அண்டா.
சூப்பர் சூப்பர் மாடு சூப்பர். விட்டுறா தம்பி, ஒண்ணு விட்டுறாங்க. அருமைப்படி மாட்டின் பேர் விக்ரம். அழகுடா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
ஆயிரம்
வீரர்களே எச்சரிக்கை. ஒரு ஊரே போய்கிட்டு இருக்கு. மங்கப்பன் கூலியார் சார்பா வந்த மாடு. அழகுடா அழகுடா சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுங்க மாட்டுக்கார.
ஒரு அண்டா.
அழகுடா டை சூப்பர் சூப்பர். அருமை அருமை அருமை. சிங்கம்டா மாடு புடி மாடு வாப்பா. அருமை மாடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசி ரோசாப்பு கொடுக்குறா. சூப்பர் விட்டா தம்பி. அருமை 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 அருமை.
உற்சாகப்படுத்துப்பா.
டை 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 சூப்பர் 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 சூப்பர்.
ஒரு கட்டிலியா
நொறுக்கி அடிக்குதியா நொறுக்கி அடிக்குதியா. அருமை அருமை அருமை. சூப்பர் சூப்பர் அருமை. மாடு வீரா வீரா. டை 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 வெள்ள புல்லட்டு வெள்ள
பண்ணணும் அர்ச்சனை. வாடிக்கு வந்தா பண்ணக்கூடாது பிரச்சனை.
டை சூப்பர் சூப்பர் தம்பி விடுறாங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
சி விஜயபாஸ்கர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. வாழ பிடிக்காதப்பா. வந்து போன பாட்டிலாம் சிரிக்குதா? நோரிக்கா இருக்குயா? காசு
பரிசு மழை கொட்டுது.
அடமலையா அடிச்சு ஊத்தியா கட்டை போறியா?
டை டை நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை.
அப்படியே முன்னாடி வந்துருங்க பாரு.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை. தம்பி ஆளுகள்லாம் விலகிக்கங்க.
இது என்னப்பா அது?
ஐலசா ஐலசா போட்டு இல்லையா? ஐலசா போட்டு ஆ அப்படியே இழுத்துக்கிட்டே போயிரு. ஏய் யாரா லூசு பள்ளிதான்.
இதெல்லாம் வேணுங்க விடுறது என்ன?
ஏய் இதெல்லாம் நொறுக்குடா. சூப்பர் சூப்பர். சர்வீஸ் வர கோட்டை
புதிய தொழிலதிபர் ஒரு அண்டா, ஒரு அண்டா வாங்க.
ஆறு வெட்டி விடுறது.
தொழிலதிபர் நிஜாம் ஒரு அண்டா.
டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்ட.
அதடடடா நொறுக்குறியா?
அருமை அருமை அருமை.
காட்டுப்பட்டியே கழி கலங்கி போச்சியா?
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஒயர் கட்டிலியா?
கொண்ட மாடு. மாட்டின் பேர் ஐயனாரு. சூப்பர் சூப்பர். விட்டுறாங்க தம்பி. ஒரு சுத்து ரெண்டு சுத்து ஆறு மரம். டை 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 மாடு வெற்றி பெற்றது.
ஒரு அழகா செவன் சாட்டு
அழகா சாட்டு சிக்ஸ் சாட்டு செவன் சாட்டு. ஆஹா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
தாத்தா பிள்ளை வழங்க ஒரு வெள்ளி காசு. டிஆர் ஐயா வழங்க ஒரு குக்கர்.
வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. சூப்பர்யா சூப்பர். அருமை மாடு.
ரெண்டு பரிசுயா, ரெண்டு பரிசு அள்ளிக்கைய காட்டுப்பட்டிக்கலாம்.
யார்
முத்தால் அண்ணன் ஒரு குக்கரு.
கீழப்பூங்காடு வெற்றி நினைவாக மாடு. முள்ளக்குறிச்சி ராமசாமி நாச்சியார் மாடியா. மாட்டின் பேர் வேதா. விடுறா தம்பி, ஆறுமே ஒண்ணு ஆறுமை சுத்து விடுறாங்க தம்பி.
வாடி வாசல்ல கயிறை வெட்டி விடுங்க.
அப்படியே போயிரு, அப்படியே போயிரு. மாடு குடி மாடு வா. தொள்ளாயிரத்து போனா தங்கமா. அருமை அருமை அருமை. மாடு குளோஸ். மாடு குடி மாடியா. அழகுடா, சூப்பர்.
மாடை ஓட்டு.
விட்டுறாங்க விட்டுறாங்க. சூப்பர். மாடு குடி மாடு வா.
ஏய் நூத்தி அஜய் இங்க வா, கட்டுவா இங்க.
காட்டுப்பட்டி பிடிஎம் பைனான்ஸ் மஞ்சப்பன் அவர்கள் வந்த மாடு. ஆதனக்கோட்டை சரவணன் மஞ்சக்கோட்டை அமமுக செயலாளர் முத்தாளுக்கு வந்த மாடு. ஆறு மணா ஆறு மணா. சூப்பர் சூப்பர். விட்றா தம்பி. அருமை அருமை. அழகுடா. மாடு வெற்றி பெற்றிருப்பா.